விஷயங்கள், வீட்டுல உள்ள விஷயங்கள் வீட்டுலதான் இருக்கணுமே தவிர வெளியில வரக்கூடாது. இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில மனக்கசப்பு, சங்கடம், மார்க்கம் என்ன சொல்லுது? மனைவிட்ட பேசாம இருக்கலாம், மனைவியை திருத்துறதுக்கு பேசாம இருக்கலாம். ஆனா அங்க கூட பெருமானார் என்ன சொன்னாங்க தெரியுமா? உன் மனைவியை திருத்துவதற்காக நீ பேசாம இருப்பது கூட உன்னுடைய வீட்டுல மட்டும்தான் பேசாம இருக்கணும், வெளியில வந்தா பேசாம இருக்க கூடாது. இந்த ஹதீஸ்ல வருது, லா தஹஜுர் இம்ரஅதக இல்லா ஃபில் பைத். உன் மனைவியை நீ வீட்டுலதான் பேசாம இருக்கலாமே தவிர வெளியில வந்தா மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது இந்த கணவனும் மனைவியும் பேசாம இருக்கிறாங்க. அது தெரிஞ்சா அங்க சில சைத்தான் இருப்பான். இந்த ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே வெளியில சில சைத்தான்கள் இருக்கும், அவங்க இதை ஊதி பெருசாக்கி தலாக் வரைக்கும் கொண்டு போயிருவாங்க. அதனால வீட்டுல கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை இருந்தா கூட அந்த சண்டை யாருக்குமே தெரியக்கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, கணவன் கொஞ்சம் பேசிட்டா போதும், உடனே இந்த பிள்ளைங்க என்ன செய்யுது, அத்தா அம்மா உடனே போன் போடுது, என் கணவர் என்ன திட்டாரு, இதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. உடனே அங்க போனை போடுறது. அவங்க என்ன செய்யணும், அந்த பிள்ளைக்கு அழகான வார்த்தைகளை சொல்லணும். கணவர் தானே பேசினாரு, யார் பேசிட்டாங்க அப்படி சொல்றதுக்கு பதிலா அந்த பிள்ளை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறது. இதெல்லாம் நடக்கிறதுனால இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பிரச்சனைகளாக இந்த உமாமா பின்துல் ஹாரிஸ்ங்கிற இந்த பெண்மணி தன்னுடைய மகளுக்கு வழங்கிய இந்த அற்புதமான அட்வைஸ்கள், அற்புதமான உபதேசங்கள், இந்த எல்லா உபதேசங்களையும் சொல்லிவிட்டு அந்த அம்மா கடைசியாக ஒரு ரெண்டு செய்தியை சொன்னாங்க. தன்னுடைய மகளுக்கு கடைசியா சொல்ற ரெண்டு விஷயத்தை பாருங்க. என்ன விஷயம் சொன்னாங்க, உன் கணவன் சந்தோஷமா இருக்கும் போது நீ சோகமா இருக்க கூடாதுன்னாங்க. கணவர் அன்னைக்கு வீட்டுக்கு சந்தோஷமா வர்றாரு, வீட்டுக்கு அவர் சந்தோஷமா வரக்கூடிய நேரத்துல நீ சோகமா இருக்க கூடாது. அதே மாதிரிதான் கணவன் சோகமா இருக்கும் போது நீ சந்தோஷமா இருக்க கூடாது. அவர் ஏதோ டென்ஷன்ல வீட்டுக்கு வர்றாரு, சோகத்துல வர்றாரு, இந்தமா அப்ப ஜாலியா இருக்கிறது. இதெல்லாம் ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற அழகான அறிவுரைகளை அந்த பெண்மணி தன்னுடைய தாயாருக்கு சொன்ன, தன்னுடைய மகளுக்கு சொன்னாங்க. எல்லா காலத்திலையும் உலமாக்கள் இந்த 10 அறிவுரையை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நீங்க திருமணமாகிற பிள்ளைங்களுக்கு, திருமணமான அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த அறிவுரைகளை சொல்லுங்க, இந்த 10 விஷயங்களை சொல்லி ஒரு பிள்ளையை அனுப்பி வைங்கன்னு சொல்லி இந்த அறிவுரைகள் செய்யப்பட்டால் குடும்பங்கள் நிம்மதியாக இருக்கும். நாம திருமணத்துக்கு முன்னால மற்ற எல்லா தேவையில்லாத விஷயத்திலையும் கவனம் செலுத்துறோம். ஒரு திருமண அட்டை எப்படி இருக்கணுங்கிறதுல, சாப்பாடு எப்படி இருக்கணும், பந்தல் எப்படி இருக்கணும், இது எல்லாத்துலயும் கவனம் செலுத்துறோமே தவிர இந்த மகள் கணவர் வீட்டுக்கு போய் எப்படி வாழணும், எப்படி நடக்கணும், கணவனிடத்துல கணவன் குடும்பத்தாரத்துல எப்படி நடக்கணும், அதை நம்ம தவற விட்டுறோம். அதனுடைய விளைவுகள் இந்த இல்லற வாழ்க்கையை புரியாம இளம் வயதுல தலாக்காய் பிரிஞ்சிடறாங்க. அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை யோசிக்கிறது இல்லை, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கிறது இல்லை. இதையெல்லாம் யோசிக்காம இன்றைக்கு பலவிதமான தலாக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. தலாக் அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு செயல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயல். நாம இந்த திருமண வாழ்க்கையில இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை புரியாம எடுத்ததற்கெல்லாம் தலாக்கு தலாக்குன்னு போறதுனால அல்லாஹ் இன்னைக்கு அரசாங்கத்தை கொண்டு கோர்ட்டின் மூலமா நமக்கு அல்லாஹ் வந்து பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அதனால நம்முடைய மார்க்கத்துல கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்ப பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகான